என் அன்பு குழந்தையே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாரையும் அண்டி வாழாதே. எதை வேண்டுமானாலும் விட்டுக்கொடு, உன்னுடைய தன்மானத்தை மட்டும் யாரிடமும் விட்டு கொடுக்காதே. வாழ்க்கையை வெளியிலிருந்து வெறுமையாக வேடிக்கை பார்ப்பதை நிறுத்து. சுமைகளை களைந்துவிட்டு ருசித்து வாழ்ந்து பார். பிறகு வாழ்க்கை உன்னை இளமையோடு வைத்திருக்கும். ஒருவனை மனிதனாக மாற்றுவது உதவிகளும் வசதிகளும் அல்ல. அவனுக்கு ஏற்படும் இடையூறுகளும் துன்பங்களும் மட்டுமே அவனை மனிதனாக மாற்றும். இடையூறுகளை நினைத்து வருந்திக் கொண்டிருக்காதே. அனைத்தையும் தாங்கும் சக்தியை நான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். உன்னுடைய அப்பா நான் இருக்கும் வரை உன்னிடத்தில் எந்த ஒரு துன்பமும் வந்து விடாது. குழந்தையே, உரிமையில்லாத உறவும், அன்பு இல்லாத மனமும், நேர்மை இல்லாத நட்பும், நம்பிக்கை இல்லாத வாழ்க்கையும் என்றும் நிரந்தரமில்லை. நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். குழந்தையே, வாழ்க்கையில் ஒரு நாள், ஒரே ஒரு நாள் ஒரு ஏழைக்கு உதவி செய்து அவர்களின் முகத்தில் வரும் சிரிப்பை ரசித்துப் பார். வாழ்நாள் முழுவதும் தர்மம் செய்வதை நிறுத்த மாட்டாய். உன்னால் முடிந்த வரையில் பிறருக்கு உதவி செய். உனக்கு உதவி செய்ய யாரும் இல்லை என்று வருந்தாதே. உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். நான் இருக்கும் பொழுது உனக்கு வேறென்ன கவலை? தைரியமாக போராடு. எதற்கெடுத்தாலும் கோபப்படுவதை இதோடு நிறுத்து. கோபம் என்பது பிறர் செய்யும் தவறுக்கு உனக்கு நீயே கொடுத்து கொள்ளும் தண்டனை. பொறுமையோடு எதனையும் கையாள பழகு. உன் மீது உனக்கே நம்பிக்கை இல்லை என்றால் யார் சொன்னாலும், யார் என்ன செய்தாலும், யார் உனக்கு உதவி செய்தாலும் உனக்கு அந்த பயன் கிடைக்காது. வலி நிறைந்த வாழ்க்கை பயணம். வழி முழுவதும் புது முகங்கள். ஒவ்வொரு முகமும் ஒவ்வொரு உறவாக மனதில் பதிகின்றன. ஆனால் எந்த உறவும் இறுதி வரை உடன் வரப்போவதில்லை. இதை நன்றாக புரிந்து கொள். ஏதோ ஒரு தருணத்தில் உன்னை விட்டு செல்ல வேண்டும் என்பதை நீ புரிந்து கொண்டாலே உன்னை விட்டு சென்றவர்களை நினைத்து நீ புலம்பிக் கொண்டிருக்க மாட்டாய். போனவர்கள் போகட்டும். உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து கொண்டு அவர்கள் நிச்சயமாக உன்னை தேடி வருவார்கள். மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு இரண்டே வழிகள்தான். ஒன்று, சூழ்நிலையை மாற்றிக்கொள், அல்லது அந்த சூழ்நிலைக்கேற்ப உன்னை நீ மாற்றிக்கொள். வாழ்க்கையில் நீ தடுமாறிவிட்டால் திகைத்து போகாதே. உன்னை பாதுகாக்க, உன்னை கை தூக்கி நிறுத்த நான் இருக்கின்றேன். நீ எதற்காகவும் கலங்காதே. உன்னுடைய அப்பா உன்னுடன் தான் இருக்கின்றேன். குழந்தையே, இது உன்னுடைய இறுதி கட்டம்தான். ஆனால் இது உனக்கு இறுதி கட்டம் அல்ல. உன்னுடைய துன்பங்கள், துயரங்கள், கஷ்டங்கள், இன்னல்கள் வறுமைகள், பிரச்சனைகளுக்கு இறுதி கட்டம். நீ படும் கஷ்டங்களுக்கு இறுதி கட்டம். உன்னை துன்புறுத்துபவர்களுக்கும் உன்னை கஷ்டப்படுத்துபவர்களுக்கும் இது இறுதி கட்டம். உனக்கு சந்தோஷமான வாழ்க்கையை அமைத்துத் தருவதற்கே உன்னுடைய அப்பா நான் ஆசைப்படுகிறேன். உன்னை நேர்மறையாக சிந்திக்க சொல்லும் நான் எப்போதும் உனக்குள் எதிர்மறையை விதைக்க மாட்டேன். உனக்குள் எவ்வித பயத்தையும் படபடப்பையும் நான் ஏற்படுத்த மாட்டேன். உனக்கு அப்படி தோன்றினால் என்னை நீ மனதில் நினைத்துக்கொள். நீ எதிர்மறையாக சிந்திப்பதை உன்னுடைய அப்பா நான் விரும்புவதில்லை. எப்போதும் நேர்மறை எண்ணங்களை மட்டும்தான் நான் உன்னிடத்தில் விரும்புகின்றேன். நீ கை கழுவும் நேரத்திற்குள் உன்னை பெரும் செல்வந்தனாக மாற்றி பல கோடிக்கு அதிபதியாக்கி உன்னை சிம்மாசனத்தில் அமர வைக்க உன்னுடைய அப்பாவால் முடியும். உன்னுடைய வலியும் எனக்கு தெரியும், உன்னுடைய வலிமையும் எனக்கு தெரியும். உன்னுடைய வலியை தாங்கும் வலிமையை உனக்கு கொடுத்தது உன்னுடைய அப்பாதான் என்பதை என்றும் மறவாதே. வலியை தாங்கும் சக்திக்கு பதிலாக அந்த வலியே இல்லாத வாழ்க்கையை கொடுக்க கூடாதா அப்பா என்று நீ கேட்கலாம். போராட்டமும் கஷ்டமும் துன்பமும் துயரமும் இல்லை என்றால் உனக்கு மன வலிமையும் எதையும் எதிர்க்கும் தைரியமும் உனக்கு இல்லாமலே போய்விடும். அதற்காகத்தான் இந்த சிறு சிறு சோதனைகள் எல்லாம். நீ என்னுடைய நாமத்தை மிகுந்த பக்தியுடனும் அன்புடனும் சொன்னாலே போதும், உன்னை வழிநடத்த நான் ஓடோடி வருவேன். நான் உனக்காக இருப்பதை என்றும் நீ மறந்து விடாதே. நான் உன்னை நிச்சயமாக காப்பாற்றுவேன். வாழ்க்கையில் எவ்வளவு பணம் சம்பாதிக்கிறோம் என்பது முக்கியமில்லை. வாழ்க்கையில் உனக்கு ஒரு பிரச்சனை என்றால் எத்தனை மனிதர்கள் உனக்கு ஓடி வந்து உதவி செய்கிறார்கள், அப்படிப்பட்ட மனிதர்கள் எத்தனை பேரை நீ சம்பாதித்தாய் என்பதுதான் முக்கியம். அதில்தான் நீ வாழ்ந்த வாழ்க்கைக்கே ஒரு அர்த்தம் இருக்கின்றது. நீ உதிக்கும் ஒரு புன்னகைக்கே இந்த உலகத்தையே மாற்றும் சக்தியை நான் உனக்கு கொடுத்திருக்கின்றேன். ஏனென்றால் உன்னுடைய புன்னகைக்கும் அன்பிற்கும் அத்தனை பெரிய சக்தி இருக்கின்றது. நீ எத்தனை தர்மமும் தானமும் செய்தாலும் உனக்குள் ஒரு நிதானம் இருக்க வேண்டும். நீ நிதானமாய் பொறுமையாய் இருந்தாலே வாழ்க்கையில் நிறைய தடைகளை தாண்டி விடலாம். என் பிள்ளை சந்தோஷமாய் ஆரோக்கியமாய் இருப்பதே இந்த அப்பாவிற்கு சந்தோஷம். அதற்கான வழிகளை நான் நிச்சயம் உருவாக்குவேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் அன்பு குழந்தையே, எல்லாவற்றையும் இழந்த காலம் மாறி எல்லாவற்றையும் பெறப்போகும் காலம் வந்துவிட்டது. நீ இழந்ததை அனைத்தையும் பெறப்போகும் காலகட்டம் இது. தெளிவாக கூறுகின்றேன், முழுமையாக கேள். முடிவில் நிச்சயம் உன் முகம் மலரும். இந்த மனித வாழ்க்கை என்பது கிடைக்கும் கிடைக்காத, நடக்கும் நடக்காத விஷயங்களுக்கு மத்தியில்தான் வாழ்வின் தேடல் எதிர்நோக்கி இருக்கும். நீ ஆசைப்பட்டு விரும்பிய விஷயங்கள் எல்லாம் கிடைத்தும் எல்லாம் நடந்தும் உனக்கு திருப்தியை கொடுக்கும் மகிழ்ச்சியான காலம் ஒன்று இருக்கும். உனக்கு எதிர்மறையான, கிடைக்காத, நடக்காத விஷயங்கள் எல்லாம் நடந்து அவை உனக்கு கஷ்டத்தை கொடுக்கும் நேரமும் ஒன்று இருக்கும். இழக்கும் காலங்களில் பல அனுபவங்களை நீ பெறுவாய். நடக்கும் விஷயங்களை முதிர்ந்த அறிவுத்திறனோடு ஏற்கும் மனப்பக்குவத்தை பெறுவாய். இவையெல்லாம் வருங்காலத்தில் உன் முன்னேற்றத்துக்கான வழிகளை வகுக்கும். அதாவது உன்னிடத்தில் ஒன்று இருக்குமானால் அதை பெற நீ சிறிதாகவோ பெரிதாகவோ ஏதேனும் ஒன்றை இழந்திருப்பாய். ஒன்றை அழுத்தி அதனை புதுப்பித்துத்தான் இன்னொரு விஷயம் நடக்கும். இரண்டையும் பெறுவதோ அல்லது ஒன்றை இழக்காமல் மற்றொன்றை பெறுவதோ சாத்தியமில்லை. ஒரு பூ பூக்கிறது என்றால் அது மறுநாள் காய்ந்துவிடும். அந்த இடத்தில் வேறொரு மொட்டு முளைக்காமலா போகும்? முளைக்கும் அல்லவா? அதே போலத்தான் வாழ்வில் இழந்தது என்று ஒன்று இருந்தால் பலவற்றை பெறப்போகும் நேரமும் கட்டாயம் வரும். இழக்கும் காலகட்டத்தில் நீ இழக்கக்கூடாத எல்லாவற்றையும் இழந்தால் கூட பொறுமை காத்து நின்றால் நீ பெறப்போகும் காலம் என்று நிச்சயம் ஒரு காலம் வரும். எல்லாவற்றையும் பெறும் காலமும் எல்லாவற்றையும் உனக்கு கிடைக்கும் காலமும் நிச்சயம் வரும். எல்லாவற்றையும் பெறும் காலங்களை விட எல்லாவற்றையும் இழக்கும் காலங்களில்தான் நீ கட்டாயம் விழிப்பாக இருக்க வேண்டும். சொல்லப்போனால் இது ஒரு சோதனை காலம் என்று கூட சொல்லலாம். உன்னை சோதிக்கும் காலம். இந்த காலம்தான் உன் வாழ்வில் இன்றியமையாத காலமாக இருக்கும். உனக்கு பிரச்சனை வரும் பொழுது, உன் கையிலிருந்து எல்லாம் நழுவிக்கொண்டு போகும் பொழுது உன் மனம் எவ்வாறு பக்குவப்பட்டு கொண்டிருக்கின்றது என்பதை நீ கவனி. அதுதான் உன்னை சோதிக்கும் காலம். எந்த இக்கட்டான சூழ்நிலையிலும் நீ நேர்மை தவறாமல் இருக்கின்றாயா, நீ உண்மையான வழியில் நடக்கிறாயா என்பதையெல்லாம் இந்த காலம் சோதித்துச் செல்லும். இந்த காலகட்டத்தில் நீ பொறுமை காத்து நிற்க வேண்டும். எதையும் ஏற்கும் மனப்பக்குவத்தை நீ வளர்த்து கொள்ள வேண்டும். அந்த சூழலிலும் கூட உன்னால் முடியும் உதவிகளை நீ மற்றவர்களுக்கு செய்து வர வேண்டும். இறை வழியில் செல்ல வேண்டும். உன் நம்பிக்கையும் பக்தியும் இன்னும் மேம்பட வேண்டும். ஒருபோதும் தவறான வழிகளில் ஈடுபடக்கூடாது. அதன் பிறகு உனக்கான காலம் வரும். அதில் நீ நிச்சயம் வெல்வாய்.